Kpy Bala காதலிக்கிறது இந்த சீரியல் நடிகையா மேடையிலேயே ப்ரப்போஸ் பண்ணிட்டாரே அப்படிங்கிற மாதிரியாவும் பாலாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வாழ்த்துக்களுமே குவிஞ்சிட்டு வருது. ஸோ என்ன ஏது யார் அப்படிங்கிறத இதில் பார்க்கலாம். ஆக்சுவலாக பாலா பார்த்தீங்கன்னா கலக்க போவது யாரு ஷோ மூலியமாக பிரபலமானார். இப்போது இணையத்தில் அதிகமாக கொண்டாடப்படுற நடிகராகவும் சமூக ஆர்வலராகவும் Kpy Bala இருந்துட்டு வராரு. விஜய் டிவியில் ஆரம்பத்தில் கலக்கப்போவது யாரு ஷோவில் கலந்துக்கிட்டதுக்கு அப்புறமா பல நிகழ்ச்சிகளையுமே தொகுத்து வழங்கி இப்போ திரைப்படங்கள்லையுமே முன்னணி நடிகராக நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதே நேரத்தில் தனக்கு கிடைக்கிற சின்ன சின்ன வருமானத்திலையுமே அதிகமான உதவிகளை செஞ்சுட்டு வராரு பாலா. இதனாலேயே இணையத்தில் இவரை அதிகமான பேர் பாராட்டிட்டு வராங்க. கஷ்டப்படுற பெண்களுக்கு ஆட்டோ, வாகன வசதி இல்லாத ஊருக்கு ஆம்புலன்ஸ், விவசாயிகளுக்கு உதவி, இந்த மாதிரியா பல உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிற பாலா தனியார் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்துக்கிட்டு இருந்தப்போ சீரியல் நடிகை சோபனா, அதாவது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர முத்தழகு சீரியலில் முத்தழகா நடிச்சிட்டு வராங்க இல்லையா, ஸோ அவங்கள தான் காதலிக்கிறதா பாலா சொல்லியிருக்கிறாரு. இதை பார்த்ததும் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இன்ப அதிர்ச்சியை அடைஞ்சிருப்பாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்னாடி பாலா ஒரு பெண்ணை காதலிச்சுட்டு வர்றதா சொல்லப்பட்டுச்சு. அண்ட் அதே போல் அந்த பெண்ணோட வீட்டில் பாலா தனக்கு கிடைக்கிற வருமானத்தை எல்லாமே உதவி செஞ்சுட்டு வர்றதுனால திருமணம் செஞ்சு வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியே சொல்லி ப்ராப்ளம் போயிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் இணையத்தில் சொல்லப்பட்டுட்டு வந்துச்சு. இந்த நிலையில தான் பாலா இப்போ சோபனா கிட்ட நான் உன்னை காதலிக்கிறேன், உன்னை வாழ்க்கை முழுக்க நல்லா பார்த்துக்குவேன், நம்மளுடைய திருமணத்துக்கு அப்புறமா எங்கள் அம்மா என்ன சொன்னாலும் நான் அதை கண்டுக்கவே மாட்டேன், அதே போல் நீ எங்கள் அம்மாவை பற்றி என்ன சொன்னாலும் நானும் அதை கண்டுக்காம ரெண்டு பேருக்குமே நடுநிலையாக இருப்பேன், உன்னோட கனவுகளுக்கும் நான் துணையாக தான் எப்போதுமே இருப்பேன், நீ என்ன திருமணம் செஞ்சிக்க சம்மதிக்கிறியா, என்னுடைய காதலிக்கு நீ சம்மதம் சொன்னால் நம்மளுடைய திருமணத்துக்கு இன்விடேஷன் அடிக்க சொல்லிடலாம், அதே நேரத்தில் தனியார் சேனலில் நம்முடைய திருமண வீடியோவை விற்றுட்டா அதில் ஒரு குறிப்பிட்ட தொகை நமக்கு கிடைக்கும், அவங்களே நம்ம திருமணத்தில் இலையில தண்ணி தெளிக்கிறதுல இருந்து கெடா வெட்டுறது அண்ட் வர்றவங்களுக்கு பன்னீர் தெளிக்கிறது வரைக்குமே எல்லாத்தையுமே வீடியோவாக எடுத்து வெளியிட்டுவாங்க. இந்த மாதிரியா ரோபோ சங்கரை தாக்கி பேசுறது போல் பார்த்தீங்கன்னா பேசியிருந்தார். முதல்ல இதுக்கு கன்வின்ஸ் ஆகாமல் இருந்த சோபனா கடைசியில் உன்னை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது இந்த மாதிரியா தன்னுடைய காதலை பாலாவோட கையில் இருந்த ரோஸை பிடுங்கி அவங்களுக்கே கொடுத்து அதை தெரிவிக்கிறாங்க. இந்த வீடியோ இப்போ இணையத்தில் வைரலாகிட்டு வருது. அதை பார்த்த ரசிகர்கள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க பாலாவுக்கு. அதே நேரத்தில் இது நிஜத்தில் பாலா காதலிச்சு அந்த நடிகை கிட்ட தன்னுடைய காதலை சொன்னாரா, அப்படி இல்லைன்னா நிகழ்ச்சியோட சுவாரஸ்யத்துக்காக இப்படி பேசினாரா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தையும் பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்குது. கண்டிப்பாக இது ஒரு கண்டென்ட்டுக்காக பண்ண வீடியோவாக கூட இருக்கலாம். பட் இது உண்மையான வீடியோவாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியா நம்பப்படுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரியலாக கொண்டு போயிருக்கிறாங்க. ஸோ எனவே இதுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.